காண்பதெல்லாம் தொழிலாளி செய்தான், அவன் காணத் தகுந்தது வறுமை, பூணத் தகுந்தது பொறுமை என்றிருந்த தொழிலாளி வர்க்கத்தை வர்க்க உணர்வூட்டி நாம் அரசாங்கம் ஆளும் வர்க்கம் எதையும் நாம் கேட்காமல் கொடுக்க மாட்டார்கள், கேட்க வேண்டும், தட்ட வேண்டும் என்ற வர்க்க உணர்வை ஊட்டி தொழிலாளர்களுடைய உணர்வை திரட்டி தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு போராட்டம் நடத்தி ஏராளமான பிரச்சனைகளில் வெற்றி கண்ட இந்திய தொழிற்சங்க மையம் CITU 16வது மாநில மாநாடு கோவையில் november 6, 7, 8, 9 தேதிகளில் எழுச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் இந்திய மக்கள் சந்திக்கிற அனைத்து பிரச்சனைகளும், தமிழக மக்கள் சந்திக்கிற அனைத்து பிரச்சனைகள் குறித்தும் தொழிலாளிகள் 5 நாட்கள் கோவையிலே கூடி விவாதிக்க இருக்கிறார்கள். விவாதித்து பலமான போராட்டங்களை கட்டவிழ்த்து விடுவதற்காக கூடியிருக்கிறார்கள். நல்ல இமயம், நலம் குளிக்கும் கங்கை நதி, வெள்ள தமிழ்நாட்டின் மேன்மை பொதிய மலை, சென்னல் வயல்கள், செழுங்கரும்பு தோட்டங்கள், திண்ண கனிகள், தெவிட்டாத பயன்மரங்கள், எல்லா வளங்களும் நிறைந்த இந்தியாவில் எல்லா வளங்களும் உழைப்பவனுக்கு இல்லை, ஏழைகளுக்கு இல்லை, அனைத்தும் கார்பரேட்டுகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் என்று சொந்தமாக்க துடிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக வலுமிக்க போராட்டத்தை திட்டமிடுவதற்காகத்தான் கோவையிலே மாநாடு. அந்த மாநாட்டில் நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய தமிழகத்தினுடைய மிக இயக்கமாக இருக்கிற ஆட்டோ தொழிலாளிகள் அவர்களுடைய பிரச்சனை குறித்து விவாதிக்கப் போகிறோம், வலுவான முடிவெடுக்கப் போகிறோம். வலுவான போராட்டத்திற்கு எதிர்காலத்தில் திட்டமிடுவதற்காகத்தான் அந்த மாநாடு கூட இருக்கிறது. அதை மட்டும் ஆட்டோ தொழிலாளிகள் மட்டுமல்ல, அமைப்பு சார்ந்த தொழிலாளிகள், போக்குவரத்து, மின்சாரம், கூட்டுறவு, குடிநீர், டாஸ்மார்க், பஞ்சாலை என்று அனைத்து அமைப்பு சார்ந்த துறைகளும், அமைப்பு சாரா தொழிலாளிகள் என்ற முறையில் கட்டுமானம், ஆட்டோ, சுமைப்பணி, தையல் என்று இருக்கக்கூடிய இன்னும் அனைத்து முறைசாரா தொழிலாளிகளுடைய பிரச்சனைகளும் 5 நாட்களும் விவாதிக்க இருக்கிறார்கள். அதில் இன்றைக்கு பொது போக்குவரத்தில் மிக முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளிகளுடைய பிரச்சனையும் விவாதிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நீங்கள் 2014 மோடி அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து ஆட்டோ தொழிலாளிகளுக்கு சொல்லொண்ணா துயரங்களை, துன்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மோட்டார் வாகன சட்ட திருத்தம் என்கிற பெயரில் 2014 கொண்டு வந்த அந்த சட்டம் ஆட்டோ தொழிலை அபகரித்து அனைத்தையும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கையில் ஒப்படைக்கிற வேலையை செய்தது. அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை சாலை போக்குவரத்து அகில இந்திய சம்மேளனம் தெரிந்து கொண்டு அதனை எதிர்த்து போராட வேண்டும் என்று 2014 போராட்டம். மோடி அரசாங்கம் இது சாலை போக்குவரத்து சட்டம் என்பதை மோட்டார் வாகன சட்ட திருத்தம் என்று மாற்றி இன்றைக்கு ஒரு ஆட்டோ, 2 ஆட்டோ, 5 ஆட்டோ வைத்திருப்பவர்கள் எல்லாம் இவர்களெல்லாம் உரிமையாளர்கள் அல்ல. இவர்களெல்லாம் உரிமையாளர் என்று சொன்னால் ஆட்டோக்களை உற்பத்தி செய்கிற டிவிஎஸ் முதலாளிதான் உரிமையாளராக இருக்க முடியும், பஜாஜ் அவன்தான் முதலாளியாக இருக்க முடியும். ஆட்டோ ஓட்டுநர், ஆட்டோ தொழிலாளி எப்படி உரிமையாளர் என்று சொல்ல முடியும் என்ற முறையில் அத்தனை ஆட்டோக்களையும் கார்பரேட் வசம் ஒப்படைப்பதற்கான அந்த சட்டத்தை தொடர்ந்து போராடி எதிர்த்து வந்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் அது குறித்து விவாதித்து இன்னும் அந்த போராட்டத்தை வலுவாக கட்டமைக்க என்ன செய்வது என்று பேசுவதற்காகத்தான் நம்மளுடைய CITU மாநாடு. இந்த 2014இலிருந்து மோடி அரசாங்கம் மீட்டர், அதாவது இன்சூரன்ஸ் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. டீசல், பெட்ரோல், கேஸ் விலை உயர்வை கடுமையாக உயர்த்தியிருக்கிறது. எல்லா கட்டணங்களையும் கடுமையாக உயர்த்தி ஆட்டோ தொழிலாளிகள் தங்களுடைய வருமானத்தில் பெரும் பகுதியை அரசாங்கமும் அதிகாரிகளும் பறிக்கிற ஒரு வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஆட்டோ தொழிலாளி நிம்மதியாக வாழ முடியவில்லை. ஆட்டோ தொழிலாளி தான் விரும்புகிற தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியவில்லை. ஆட்டோ தொழிலாளியுடைய குடும்பத்தில் ஒருவருக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டால் விரும்பிய மருத்துவம் பார்க்க முடியாத சூழ்நிலைக்கு இன்றைக்கு அரசாங்கத்துடைய கொள்கைகள் ஆட்டோ தொழிலாளிகளை தள்ளி இருக்கிறது. எனவேதான் இந்த ஆட்டோ தொழிலாளிகளுடைய பிரச்சனைகளை இன்னும் கூர்மைப்படுத்தி விவாதித்து போராட்டத்தை வலுப்படுத்தி எதையும் அரசாங்கம் செய்யாது செய்ய வைப்பதற்கான போராட்டத்தை நடத்துவதற்கான முறையில் நம்முடைய கோவை மாநாடு ஆட்டோ தொழிலாளிகளுக்காக திட்டமிடுகிறது. ஒன்றிய அரசாங்கம் அது ஒரு புறத்திலே செய்தால், தமிழக அரசாங்கம் ஆட்சிக்கு வருகிற போது சொன்னார்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் 2013 மாற்றி அமைக்கப்பட்ட மீட்டர் கட்டணத்தை நான் மாற்றி அமைப்பேன், புதிய ஆட்டோக்கள் வாங்கினால் அனைவருக்கும் 10,000 ரூபாய் மானியம் தருவேன் என்று தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தார்கள். தமிழகத்தில் கடந்த காலத்தில் எடப்பாடி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிற போது அந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தோம், மீட்டர் கட்டணத்தை அறிவியுங்கள். ஆட்டோ தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு ஆட்டோவை நம்பி பலரால் பயணம் செய்ய முடியவில்லை என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஆட்டோ தொழிலாளிகளில் 99% பேர் படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்த வேண்டும், எப்படியாவது நடத்த வேண்டும் என்ற முறையில் தொழிலுக்கு வருபவர்கள். அதில் ஒரு சிறு பகுதி ஒரே நாளில் சம்பாதிக்க வேண்டும் என்று வருகிறார்கள். அவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கட்டணத்தை கண்ணா பின்னான்னு கேட்பது இது பொதுமக்கள் மத்தியில் 1% இப்படி தவறானவர்கள் 99% ஆட்டோ தொழிலாளிக்கும் அவப்பெயரை உருவாக்குகிறார்கள். இந்த 1% செய்கிற அந்த தவறையும் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் மீட்டர் கட்டணம் அவசியம் என்று எடப்பாடி ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்திலும் நாங்கள் போராடினோம்.
பலகட்ட போராட்டங்களை நடத்தினோம். அப்பொழுதும் அந்த அரசாங்கம் மீட்டர் கட்டணத்தை அறிவிக்கவில்லை. தமிழக அரசாங்கம், புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற நாளிலிருந்து ஆரம்பத்தில் மனுக்கள் அனுப்பினோம், கோரிக்கை மனுக்கள் அனுப்பினோம். அடுத்து சின்ன சின்ன போராட்டங்களை நடத்தினோம். இதற்கிடையில் கிட்டத்தட்ட கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் மறியல், கோட்டை நோக்கி முற்றுகை, தமிழகம் முழுவதும் போராட்டம் என்று பலகட்ட போராட்டங்களை நடத்தியும் கூட எந்த நிதி சுமையும் இல்லாத வெறும் அறிவிப்பு தான் மீட்டர் கட்டணம் மாற்றி அமைத்தோம் என்று தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி அறிவித்தால் எளிதாக முடியக்கூடிய பிரச்சனையை இன்னும் முடிவுக்கு கொண்டு வரவில்லை. அதே போலதான் ஆட்டோ செயலி. ஆட்டோ செயலி பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்திலே அறிவித்து மிக வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை போல தமிழகத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஓலா, ஊபேர் இந்த மாதிரியான அமைப்புகள் அவர்கள் கட்டணத்தை அரசாங்கம் தீர்மானிக்க பதிலாக சில தனியார் கார்பரேட் முதலாளிகள், ஓலாவினுடைய ஓனர் எங்கே இந்தியாவில் எங்கே இருக்கிறார், ரேபிட்டோனுடைய ஓனர் இந்தியாவில் எங்கே இருக்கிறார், உபேருடைய ஓனர் எங்கே இருக்கிறார், எங்கோ இருந்து கொண்டு பணம் போடுவதில்லை, மூலதனம் போடுவதில்லை, வெறும் ஒரு ஃபோன் காலில் பல்லாயிரம் கோடி ரூபாயை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஓலா உபேர் அவன் கட்டணத்தை தீர்மானிப்பதற்கு இந்த அரசாங்கம் அனுமதிக்கிறது. எங்கிருந்தானா எங்களை பொறுத்தவரை, CITU பொறுத்தவரை கட்டணத்தை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தின் கையில் தான் இருக்கிறது. எனவே நீ நிர்ணயித்து கொடு, கட்டணத்தை தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி நிர்ணயம் செய், நிர்ணயம் செய்த அடிப்படையில் ஆட்டோ செயலியை உருவாக்கு, தமிழகம் முழுவதும் ஒரே கட்டணம் என்ற முறையில் நீ உருவாக்கு என்று பலகட்ட போராட்டங்களை நடத்தியும் கூட இந்த அரசாங்கம் செய்ய மறுக்கிறது. அதே போல ஒருவருக்கு கூட தமிழகத்தில் 10,000 ரூபாய் மானியம் கொடுக்கப்படவில்லை. அதே போல ஆன்லைன் அபராதம் என்கிற பெயரில் ஆங்காங்கே தமிழகத்துடைய காவல்துறை நடத்துகிற கொலைவெறி வசூல், வசூல் என்று சொன்னால் வெறித்தனமான வசூல், முக்குக்கு முக்கு மறைந்து நின்று கொண்டு கையிலே ஒரு வெள்ளை மிஷினை வைத்துக்கொண்டு ஆட்டோ தொழிலாளிகள் மட்டுமல்ல, மோட்டார் தொழிலாளிகள் மட்டுமல்ல, இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் வரை தினசரி பல நூறு கோடி ரூபாய்களை வருமானமாக இந்த அரசாங்கத்திற்கு ஆன்லைன் அபராதம் என்கிற பெயரில் வழிப்பறியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழிப்பறி கொள்கைக்கு எதிராக மீட்டர் கட்டணம் அமலாக்க வேண்டும் என்பதற்காக, ஆட்டோ செயலியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, ஆட்டோ தொழிலாளிக்கு, வீடில்லாத ஆட்டோ தொழிலாளிகளுக்கு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகளில் குறைந்தபட்சம் ஒரு 10% இடத்தை ஒதுக்கி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக, இன்றைக்கு டீசல் பெட்ரோல் கேஸ் கடுமையான விலை உயர்வு. எனவே டீசல் பெட்ரோல் கேஸுக்கு ஆட்டோ தொழிலாளிகளுக்கு மானிய விலையில் தினசரி 5 லிட்டர் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் CITU தமிழகத்தினுடைய இருக்கக்கூடிய 6 லட்சம் ஆட்டோ தொழிலாளிகளுக்கும் போராடி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு CITU வழிகாட்டுகிறது. எனவே இந்த போராட்டத்தை தமிழகத்தில் நடத்த வேண்டிய போராட்டத்தை மீட்டர் கட்டணத்தை அறிவிக்க வேண்டும், ஆட்டோ செயலியை அறிவிக்க வேண்டும், மானிய விலையில் டீசல் பெட்ரோல் வழங்குவதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும், புதிய ஆட்டோ வாங்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளிகளுக்கு 10,000 ரூபாயை மானியமாக வழங்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளையும் வருகிற காலம் தேர்தல் காலத்தில் இதை வலுப்படுத்தி இந்த அரசாங்கத்திடம் கேட்டு பெறுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொள்கையை எதிர்த்து ஒருபுறம், தமிழக அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து ஒருபுறம் வலுவான போராட்டத்தை எதிர்காலத்தில் நடத்துவதற்கு CITUடைய கோவை மாநில மாநாடு வலுவான திட்டமிடலை செய்ய இருக்கிறது. தமிழ் கூறும் நல்லுலகில் இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளிகள் அனைவரும் திரண்டு வாருங்கள், கோவைக்கு வாருங்கள், கோவை குலுங்கட்டும். நமது காக்கி சட்டை பேரணி, காக்கி சட்டை அணிந்திருக்கிற நம்மளுடைய ஆட்டோ தொழிலாளிகளுடைய பேரணியால் தமிழகம் எதிர்காலத்தில் இடதுசாரி பாதையை நோக்கி திரும்புவதற்கு கோவை மாநாடு வழிவகுக்கட்டும். அதில் நம்முடைய ஆட்டோ தொழிலாளிகள் பங்கேற்பு சிறப்பாக அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைத்து அனைவரும் வாருங்கள், கோவையில் கூடுவோம் கூடுவோம் என்று கூறி இங்கே வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.